Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான கருவேப்பிலை சாதம் எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக பொடி ரெடி பண்ணி அதே பொடியிலேயே இன்னொரு ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கருவேப்பிலை பொதுவாக தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். சில பேர் அதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடுவாங்க. கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு டைம் கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த சாதம் சாப்பிட்டிங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கிடச்ச மாதிரியும் ஆச்சு, டேஸ்டான வெரைட்டி ரைஸ் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு கருவேப்பிலை ஒரு 30 கிராம் எடுத்துக்கங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் போகிற அளவுக்கு வெயிலில் இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. இப்போது வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு வெள்ளை உளுத்தம்பருப்பு இதில் போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வர ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட வெள்ளை உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு 8 காஞ்ச மிளகாய் போட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு லைட்டாக வறுத்துக்கங்க. ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல சீரகத்துக்கு. நம்ம வறுத்து வச்சிருந்ததோடையே இதையும் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையை பாருங்கள், ஈரம்லாம் இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் காஞ்சிருக்கணும் நமக்கு. அதே பேன்லேயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம ஏன் உப்பு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலையில் கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட இந்த உப்பு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா அது ட்ரை ஆகிற வர வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சுங்க. கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையால் நசுக்கி பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு சவுண்டு வரும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை பொடி வந்து ரெடி. இதை நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் வச்சுட்டு கூட சாப்பிட்லாம். இந்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த கருவேப்பிலை சாதம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துக்கலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அடுத்து வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன் போட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு முந்திரி பருப்பு வந்து தேவையான அளவு போட்டு இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வறுத்துக்கோங்க. நம்ம இந்த சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கீ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு நம்ம கீ வந்து போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு இந்த சாதம் வந்து ரெடி பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒயிட் ரைஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போது அடுத்து கருவேப்பிலை பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை 2 டேபிள் ஸ்பூன் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த சாதத்துக்கு உப்பு வந்து போட போகிறது இல்லைங்க. நம்ம கருவேப்பிலை வந்து வறுத்தோம்ல உப்பு போட்டு, அதுவே நம்ம பொடி பண்ணும்போது கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தியான கருவேப்பிலை சாதம் வந்து ரெடி. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பொடி, அதுலேயே இன்னொரு ரெசிபி சொல்கிறதா சொல்லியிருந்தேன்ல, அது பார்த்துக்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துக்கலாங்க. ஒரு முடி தேங்காய் எடுத்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, 2 பல் பூண்டு, புளி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு வந்து இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல கருவேப்பிலை பொடி, அதை 2 டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருவேப்பிலை சட்னியும் ரெடி. நீங்கள் இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் வச்சுட்டு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஒரு பொடி மட்டும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் லேசி டேஸ் இருக்கும்ல, அப்போ இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ஈஸியாக லஞ்ச் பாக்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.